வந்து உங்களுக்கு தைப்பூச திருவிழா மகர மாதம். மொத்தம் நமக்கு வந்து இருபத்தி ஏழு நட்சத்திர மண்டலங்கள் இருக்குது. அதில் எட்டாவது நட்சத்திரம் பூச நட்சத்திரம். தை மாதத்தில் பூச நட்சத்திரம் வரும் நாள் தைப்பூச திருவிழா. இந்த தைப்பூச திருவிழாவில் முதல்ல ஆன்மீகத்தை சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் வந்து சயின்ஸுக்கு போகலாம். இந்த இந்த புனிதமான இந்த நாள் வந்து உங்களுக்கு என்னென்னலாம் நடக்குது அப்படின்னீங்கன்னா, வள்ளலார் ஐயா இருக்காங்களே, இந்த தைப்பூச தினத்தில் அவர் ஜோதியான நாள். இப்படி இந்த நம்ம வந்து பார்வதி, அதாவது சிவன் வந்து மார்கழி மாதம் வருகிற திருவாதிரை நாளில் வந்து தாண்டவம், அந்த தானே எல்லாம் திருவாதிரை எல்லாம் நம்ம வழிபடுறோம். அதுக்கு அந்த ஆட்டத்தை பார்த்து பார்வதியும் அதே போல் தேவர்களும் நம்ம மற்ற ரிஷிகள் முனிவர்கள் எல்லாம் பார்வதி தேவியும் ஆடுறதுக்கு விரும்புகிறாங்க. அப்போ அதை வந்து இவங்க எல்லாம் எதிர்நோக்கி அது எந்த தினம்னு பார்த்தீங்கன்னா இந்த தை ஒன்று, அந்த தை அந்த பூச நட்சத்திரத்தில் வரக்கூடிய அந்த தை மாதத்தில் வரக்கூடிய பூச நட்சத்திரத்தில் தான் அவங்களுடைய அரங்கேற்றம், அவங்க நாட்டியம் ஆடின நாள். அதெல்லாமல் இந்த இந்த விசேஷமான இந்த தை நாளில் என்ன நடக்குதுன்னீங்கன்னா, காது குத்து, ஏடு போடுறது குழந்தைகளுக்கு, தீச்சட்டி இருக்குது, வேண்டுதல்களுக்கு எல்லாருக்கும் உகந்த நாள் அப்படிங்கிறாங்க. அதுக்கடுத்து வந்து நமக்கு முருகப்பெருமானுக்கு வந்து இந்த தீய சக்திகளை அழிக்கிறதுக்கு முருகனுக்கு வேல் கொடுத்த ஒரு புனிதமான நாள் இது தை நாள். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஆறுமுக பெருமான், அதாவது முருகனுடைய அருளும் ஆசீர்வாதமும் வாங்குறது நீங்கள் எங்கே இருந்தாலும் உங்கள் சாமி படத்தில் முன்னாடி கூட அன்னைக்கு தினத்தில் நீங்கள் வேண்டிக்கிட்டீங்கன்னா என்ன ஆகுது, அன்னைக்கு உகந்த நாளில் அவருடைய ஆசீர்வாதம் முழுமையாக கிடைக்கும் அப்படிங்கிறது இந்த தை நாள் அன்னைக்கு சொல்கிறாங்க. நல்ல காரியங்கள் எதுவானாலும் சிறந்த பலனை கொடுக்குங்கிறது இந்த தை தைப்பூசத்தன்னைக்கு நம்ம ஒரு வேலை செய்யணும். உதாரணத்துக்கு நம்ம இவ்வளோ நாளாக டெய்லி வந்து பத்து மணிக்கு எந்திரிக்கிறோம், எட்டு மணிக்கு எந்திரிக்கிறோம். பெரியவங்க அம்மா அப்பா தாத்தா பாட்டி நம்ம ரிலேட்டிவ்ட்டெல்லாம் ஒரு ஒரு அகந்தையோட அவன்லாம் ஒரு ஆளா அப்படின்னு நம்ம ஒரு ஒரு பெரிய ஒரு பொருளாதார ரீதியாக இல்லை ஏதாவது ஒரு ஏற்றத்தாழ்வு இந்த மாதிரி கருத்துருவெல்லாம் கலைஞ்சு அவங்கள்ட்ட நம்ம ஒரு அன்னைக்கு இணக்கமாக நம்ம ஒரு ஆரம்பித்தோம்னு வைங்களேன், நல்லா இருக்கீங்களா சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அன்னையிலேருந்து சுபிட்சமாக நம்ம ஒரு மனசு ஒரு ஆனந்தமாக இருக்கும். அது மாதிரி ஒரு யோகா கற்றுக்கணும்னு அன்றைக்கி ஒரு முயற்சி எடுத்தீங்கன்னா அன்றைக்கி ஒரு வெற்றிகரமாக இருக்கும். அன்றைக்கி நீங்கள் வாக்கிங் போகணும்னு முடிவு பண்ணி காலையில் டெய்லி அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு போனீங்கன்னா அது ஒரு வெற்றி. உங்கள் வருடம் அந்த வருடத்தில் துவக்கத்தில் எல்லாமே வெற்றியாகும் அப்படிங்கிறாங்க. அப்போ இது வந்து ஒரு ஆன்மீகத்தில் இந்த மாதிரி தைப்பூச நாளில் பெரிய பெரிய யாகங்கள் பூஜைகள் எல்லாம் பாரத நாடு வட மாநிலங்கள் எல்லாத்துலேயும் இந்த நாளில் தான் நடக்குது. ஸோ அது இல்லாமல் இரணியவர்மன் என்ற மன்னன் தில்லையம்பதியில் பல்வேறு திருத்தொண்டுகள் செய்து ஒரு தைப்பூச நாளன்று ஈசனை நேருக்கு நேர் சந்தித்ததாக சொல்கிறாங்க. தைப்பூச நாள் அவ்வளோ சிவனவே நேரடியாக சந்திக்கக்கூடிய அவ்வளோ உகந்த நாள் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இந்த தைப்பூச நாளில் வந்து சென்னை கபாலீஸ்வரருக்கு தேனால் அபிஷேகம் நடைபெறுகிறது.
அப்படி வந்து வச்சிரு. அப்புறம் நம்ம கொங்கு மண்டலம் ஃபுல்லாக கொடுமுடியில் பாயும் காவிரி தீர்த்தத்தில் நீராடி வழிபடுறது உகந்த நாள் அப்படிங்கிறாங்க. அப்புறம் வந்து ஊதிமலை உத்தண்ட முருகப்பெருமானுக்கு வந்து நூற்றி எட்டு மூலிகை அபிஷேகங்கள் இந்த தைப்பூச நாளில் தான் கொண்டாடப்படுகிறது அப்படிங்கிறாங்க. சப்த கன்னியருக்கு ஈசன் காட்சி அளித்த தினம் இந்த தைப்பூச நாள் அப்படிங்கிறாங்க. வள்ளலார் ராமலிங்க சுவாமிகள் ஒளி ரூபமாக இறைவனோடு கலந்த அந்த வடலூர் அந்த நிகழ்வு நடந்ததும் இந்த தைப்பூச நாள் அப்படிங்கிறாங்க. அப்புறம் இந்த முருகனுக்கு உகந்த பதினாறு வகையான இருபது வகையான காவடிகள், பால் காவடி, பன்னீர் காவடி, புஷ்ப காவடி, சர்க்கரை காவடி, தீர்த்த காவடி, பறவை காவடி, இந்த மாதிரி காவடிகளுடைய இதெல்லாம் நம்ம எடுத்து போகும்போது அது அதுக்குரிய பயன்கள் எல்லாத்துக்கும் உகந்த நாள் அப்படிங்கிறாங்க. அடுத்தது வந்து கல்வி, செல்வம், ஞானம், இது எல்லாத்துலேயுமே ஒரு நிலையிலிருந்து அடுத்த நிலைக்கு நீங்கள் அன்னைய தினம் ஏதாவது ஒரு நல்ல காரியத்தை தொடங்குனீங்கன்னா மிகப்பெரிய வெற்றி அடையும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் திருஞான சம்பந்தர் அங்கம் பூம்பாவையை திருப்பதிகம் பாடி உயிரோடு எழுப்பிய அற்புதம் நடைபெற்ற நாள் இந்த தைப்பூச நாளுங்கிறாங்க. இந்த பூச நட்சத்திரம் குரு பகவானுக்கு உயர்ந்தது, ரொம்ப உன்னதமான நாள் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட் அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னீங்கன்னா, இந்த பூமி தோன்றுது இல்லைங்களா, இந்த சூரியனுடைய வெடிப்பிலிருந்து எல்லாம் இந்த பூமி மற்ற கோள்கள்லாம் தோன்றி எந்த இடத்துலையுமே வந்து எந்த உயிரினங்களும் உருவாகாத காலகட்டத்தில் இந்த பூமியில் முதல் முதல்னு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, படைப்பில் நீரும் நீரிலிருந்து முதல் உயிரினமும் தோன்றிய நாள் இந்த தை மாத பூச நாள் அப்படிங்கிறாங்க. இப்போ தைப்பூசத்தன்னைக்கு தான் இந்த பூமியில் முதல் உயிரினம் தோன்றி இருக்குது அப்படிங்கிறதையும் வரலாற்று தொகுப்பிலிருந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி தைப்பூசத்துக்கு வந்து நிறைய விசேஷமான நாள் அப்படிங்கிறத ஆன்மீகத்தில் சொல்கிறாங்க. அப்படியே நம்ம வந்து சயின்ஸுக்குள்ளே வந்துடலாம். சயின்ஸில் சூரியனை பற்றி ஆராய்ச்சி பண்ணக்கூடிய இடங்கள் வந்து இந்தியாவில் மூணு இடங்கள் இருக்குது. ஒன்று வந்து கொடைக்கானலில் அஸ்ட்ரோ அஸ்ட்ரானமி அப்படின்னு போட்டு கொடைக்கானல் லேக்லேருந்து மேலே போனீங்கன்னா சூரிய ஆராய்ச்சி மையம் தமிழில் போட்டிருப்பாங்க, அஸ்ட்ரோ ஃபிசிக்ஸ்னு போட்டிருப்பாங்க. டெய்லி சூரியனுடைய நகர்வுகளை பற்றி கணக்கெடுப்பாங்க. அடுத்து வேலூர் மாவட்டத்தில் காவலூர் அப்படிங்கிற இடத்துல ஒரு பெரிய டெலஸ்கோப் வச்சு சூரியனுடைய நகர்வை ஆராய்ச்சி பண்ணுறாங்க. அதுக்கடுத்து ஜம்மு காஷ்மீரில் ஒன்று இருக்குது. இது மாதிரி வேர்ல்டில் ஒரு இருபத்தி நாலு சென்டர் இருக்குது. இவங்கெல்லாம் வந்து சூரியனுடைய அவருடைய ஆக்டிவிட்டீஸ், அவர் முகம் நல்லா இருக்கா, ஏதாவது டல்லாக இருக்காரா அப்படின்னு சூரிய பகவானை ஆராய்ச்சி பண்ணக்கூடிய ஒரு ஒரு ஆராய்ச்சி மையம் அதெல்லாம். இப்போ இந்த சூரியனுடைய ஃபேஸில் நம்ம உடம்புல மனிதர்களுக்கு வந்து அம்மை போட்டிருக்கு அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த அம்மை போட்டிருக்குதுன்னா என்னது, முகம் பூரா தழும்பு தழும்பாக விழுந்துருது. சூரியனுக்கு முகத்தில் அந்த மாதிரி தழும்புகள் நிறையா விழுந்துச்சுன்னா அந்த தழும்புகளுடைய அடையாளத்திலிருந்து சயின்ஸில் என்ன கண்டுபிடிக்கிறாங்கன்னா பிளாக் ஸ்பாட்னு சொல்கிறாங்க. சயின்ஸில் சன்னில் பிளாக் ஸ்பாட் வந்து ஒன்று ரெண்டு உருவாகலாம், ஒரு பத்து மேக்ஸிமம் உருவாகலாம். எண்பது நூறு பிளாக் ஸ்பாட் வந்துருச்சுன்னா இருபத்தி நாலு சென்டரில் இருந்து அலர்ட் கொடுப்பாங்க. அடுத்த பத்து நாளில் பத்து நாடுகளுக்கு கிட்டத்தட்ட எப்படியும் பாரு ஐம்பது லட்சம் பேர் சாக போகிறேன் அப்படிங்கிறது ஒரு சிம்டம்ஸ். மிகப்பெரிய இயற்கை சீற்றங்கள் ஏற்படும். இப்படி பழைய டேட்டாவை வச்சு இந்த சூரியனுடைய ஆராய்ச்சி மையத்தில் டேட்டா பேஸ் கலெக்ட் பண்ணுறாங்க. சூரியனுடைய அந்த ஃபேஸில் சர்ஃபேஸ் டெம்பரேச்சர் அதோட ஆறாயிரம் டிகிரி செல்சியஸ் சாதாரணமாக இருக்கும்போது அது ஒரு இடத்துல நாலாயிரம் டிகிரி செல்சியஸாக குறையும் போது கருப்பு கருப்பாக கருப்பு கருப்பாக தழும்பு தழும்பாக அதோடைய ஃபேஸில் விழுங்கும். இப்படி சூரியனுடைய நகர்வை ரொம்ப துல்லியமாக நமக்கு கும்பகோணத்துக்கு பக்கத்தில் ஒரு கோயிலில் சூரியன் அந்த தையிலிருந்து அந்த சூரியனுடைய ஒளி கதிர்வீச்சு வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு தூண்லேயும் அந்த பன்னெண்டு மாதத்துக்கும் அப்படி ந விழுகிற மாதிரி ஒரு கோயிலை கட்டியிருக்காங்க. இது வந்து இஸ்ரேல்காரவங்க, ஜெர்மன், நிறையா ரிசர்ச் டிபார்ட்மெண்ட்டெல்லாம் வந்து அந்த கோயிலை ஆராய்ச்சி பண்ணுறாங்க. ஆராய்ச்சி பண்ணிட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, சூரியனுடைய நகர்வை நம்ம இன்றைக்கு உள்ள மாடர்ன் சயின்ஸில் பெரிய டெலஸ்கோப் லென்ஸ் எல்லாம் வச்சு கண்டுபிடிக்கிறோம். பத்தாயிரம் வருஷம் ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இவங்க எப்படி கண்டுபிடிச்சி இந்த கோயிலை கட்டினானுங்கன்னு தலையை பிச்சுக்கிறாங்க. அப்படி அப்படி நம்ம போய் என்ன பண்ணுறோம், ராமேஸ்வரம் போகிறோம். ராமேஸ்வரம் போனால் என்ன நினைப்போம்? அழகாக கடலில் பிடிச்ச மீனை சுட்டு தின்னுட்டு கொடுத்துட்ருப்பாங்க, அதையும் சாப்பிடுவோம். ஆனால் ஜெர்மன்காரன் வந்து என்ன பண்ணுறான், கடற்கரை ராமேஸ்வரத்தில் இறங்கி நின்றுட்டு திரும்பி பார்க்குறான், இங்கிட்டு கடலாக இருக்குது, இங்கிட்டு திரும்பி பார்க்குறான், பாலத்தை தாண்டி வந்தாங்களா சுற்றி சுற்றி பார்க்குறேன் மணலாக இருக்குது, இந்த கல்லை எப்படி தூக்கிட்டு வந்து இந்த கல்லை கட்டினேன்னு சொல்லி அவன் ஒரு டேட்டா பேஸ் எடுக்கிறேன். ராமேஸ்வரம் கோயிலை எப்படி கட்டினான் அப்படிங்கிறது புக்கு போட்டேன். அந்த ஆள் ராமேஸ்வரத்துக்கு திரிகோணமலையில் கல்லை வெட்டி பாறையை வெட்டி அங்கேருந்து தண்ணியில் எப்படி கொண்டு வந்தாங்க அப்படின்னு. இவன்ட்டு என்ன டெக்னாலஜி இருந்தது? ஒரு கல்லை கொண்டு வரதுக்கே நம்ம இன்றைக்கி எவ்வளோ திணறு, கண்டெய்னர் வண்டி பஞ்சர் ஆயிரும், பத்து ஊரில் ஆக்சிடென்ட் ஆயிரும், பத்து ஊரில் போராட்டம் பண்ணுவானுங்க. இத்தனை ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ராமேஸ்வரத்தில். அப்புறம் இதோட பேஸ் மட்டும்தான் பெரிய விஷயம். சிவில் இன்ஜினியரில் பெரிய சாதனை ரெக்கார்டே சொல்லியிருக்கிறார் அவர், அந்த ச இன்ஜினியர். இவ்வளோ பெரிய கட்டுமானம் வந்து மணலில் கட்டியிருக்கிறாங்க, போய் பாருங்கள் ராமேஸ்வரத்தை அப்படின்னு. மணலில் எப்படி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறது அப்படின்னு உலகத்தில் எவனுக்குமே சொல்லிக் கொடுக்கல. ராமேஸ்வரம் போனீங்கன்னா நம்ம போனதே பிரசாதம் எங்கே கொடுப்பாங்க, தீர்த்தத்தை வாங்கி ஊற்றுனோம்னா நாளைக்கு பாக்கெட் நிறையா பணம் வந்துடும் அப்படின்னு. இதுதான் வந்து ஆன்மீகத்துக்கும் அதுக்குள்ளே இருக்கக்கூடிய நம்மளுடைய உண்மையான வரலாற்று விஷயங்களை நம்ம தவற விட்டுறோம் அப்படிங்கிறது. அப்படி இந்த சூரியனுடைய நகர்வை பற்றி சொல்கிறத இந்த தை மாதங்க. சூரியன் வந்து தட்சிணாயத்திலிருந்து உத்தராயத்தை நோக்கி மாறக்கூடிய அது சூரியனுடைய நகர்வு வந்து நின்று திரும்ப அப்படியே போய் ஒரு பக்கம் மூணு நாள் நாலு நாள் எப்பயுமே அது நின்று திரும்புகிற இடத்துல பார்த்தீங்கன்னா எப்பயும் மோடம் போட்டு மூணு நாள் அடித்து ஊற்று மழை, அடமழை பேஞ்சிட்டே இருக்கும். இந்த அடமழை பேஞ்சிட்டு இருக்கும்போது எல்லாம் உயிரை கையில் பிடிச்சிட்டு எல்லாம் படுத்த படுக்கையாக இருக்கிற எல்லாம் வேண்டிகிட்டே இருப்பான், சூரிய பகவானே நான் துவைச்ச துணியெல்லாம் ரூமுக்குள்ளேயே இருக்குது, வீடே கப்பு வாடை அடிக்குது. ஒவ்வொருத்தனுக்கும் ஒவ்வொரு பிரச்சனை. இந்த சூரியனை நீ வெளியில் வரமாட்டியா பகவானே, சூரிய பகவானே உனக்கு பொங்கல் வைக்கிறேன், உனக்கு கடா வெட்டுறேன், வெளியில் வந்துரு சூரியனே சூரியனேன்னு மனுஷன் அப்படியே கதற விடுவார். ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் அப்படியே தட்சிணாயம் உத்தராயம் எல்லாம் தெரியுங்களா?
அப்படியே சூரியன் அப்படியே போய் ஒரு இடத்துல நின்று திரும்பி வட திசை நோக்கி நகர்ற அந்த பாயிண்ட்டு தான் தைப்பூசம். பங்குனி உத்தரம் அப்படிங்கிறது நமக்கு அதே போல் தெய்வானையை திருமணம் செய்த நாள். அது வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, பங்குனி மாதத்தில் அந்த உத்தர நட்சத்திரம், அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் உத்தர நட்சத்திரம் வரக்கூடிய நாள் வந்து ஒரு விசேஷமான ஒரு உகந்த நாள். அந்த அன்னைக்கு வந்து முருகனுடைய அந்த நவபாசான சிலைக்கு வந்து அவரோட திருமண நாள். அதில் வந்து அந்த சிலையினுடைய இயல்பாகவே அது ரொம்ப வெப்பம், தலைவரே வந்து ரொம்ப சூடான ஆள் முருகன்கிட்ட. அதனாலே நிறைய பேர் பயப்பாங்க. அங்கே வேலை பார்க்குற எல்லாருமே நைட்டு போகும்போது வெளியில் கொடி மரத்தில் விழுந்து இப்படி நட்டாக கும்பிட்டு போவாங்க. தெரிஞ்ச தெரியாமல் ஏதாவது தப்பு பண்ணால் என்னை உயிரோட விட்டுரு அப்படின்னு சொல்லி டெய்லியுமே கும்பிடுவாங்க அங்கே வேலை பார்க்குற எல்லாருமே முருகனுடைய. ஏன்னா அவர் ஒரு நெருப்பு ராசிக்காரர், அடித்தா கையால் வரான் பண்ணிடுவார். ஒரு பெரிய அளவு பனிஷ்மெண்ட் இருக்கும் முருகனுடைய ஒரு இது நேச்சர் அப்படி. அதனால் நெருப்பு ராசி அப்படிங்கிறனால ரொம்ப பயப்பாங்க. ஸோ அவர் வந்து அந்த சிலை வந்து ரொம்ப உஷ்ணமாக இருக்கும். அதனால் கொடுமுடியிலேருந்து நம்ம கொங்கு மண்டலம் இருபத்தி நாலு சிறு கொங்கு நாடுகள்லாம் சேர்ந்து ஒரு கொங்கு நாடு, கீழ் கொங்கு நாடு, மீ கொங்கு நாடு, இப்படிலாம் கொங்கு நாட்டினுடைய வரலாற்று பதிவுகள் இருந்திருக்கு நாலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே. இவங்க எல்லாம் அப்போ இருந்தே இவங்களெல்லாம் முருகன் வந்து ஒரு எல்லாத்துக்கும் இவங்களுக்குள்ள ஒரு சேர நாட்டு மன்னர்களுக்கும் முருகனுக்கு வந்து ரொம்ப ஒரு தொடர்பு, நெருங்கிய தொடர்பு. அதனாலேயே வரலாற்று பதிவுகளில் பாண்டிய நாட்டுக்கும் கொங்கு நாட்டுக்கும் எல்லையாக பழனிமலை உள்ளது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த கடைசி நாடு வந்து வையாபுரி நாடு, அது கொங்கு நாட்டினுடைய ஒரு பகுதி. அதனால் இந்த கொங்கு நாட்டு மக்கள் நம்மளோட குலதெய்வம், நம்ம தான் அவரை பார்த்துக்கணும் அப்படிங்கிறனால தீர்த்த காவடியை எடுத்து நிறையா டாக்டர் படிச்சிருப்பாங்க, எம்டெக் படிச்சிருப்பாங்க, பிள்ளைங்க பசங்க எல்லாம் பார்த்திங்கன்னா வெறுங்காலில் அந்த பழனி தாராபுரம் ரோட்டில் கொதிக்கிற இதில் அப்படியே பல வழிகளை தாங்கி அந்த நவபாசான சிலையை குளிர்ச்சியாக வச்சுக்கிறதுக்காக கொடுமுடி காவிரி தீர்த்தத்தை பங்குனி மாதம் நம்ம கொண்டு வந்துட்டுருக்குறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறோம். அடுத்து கொடுமுடியில் கொடுமுடி ஸ்தலத்தினுடைய வரலாறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆதிசேடனுக்கும் வாயுவுக்கும் இடையே ஏற்பட்ட போட்டியில் மேருமலை சிதறி விழுந்த துண்டுகள் மணிகளாக சிதறிய போது அவற்றில் ஒன்று கொடுமுடியாக தோன்றியது. அந்த மணிகளில் வந்து எங்கெங்கே விழுந்திருக்குன்னு பாருங்க. ஒன்று திருவண்ணாமலையில் விழுந்தது சிவப்பு மணி. அந்த மேருமலை வந்து சிதறி ரெண்டு பேருக்குள்ள நானா நீயான்னு அதிகார போட்டியில் அவங்கள ரெண்டு பேரும் சண்டை போட்டு அதை உடச்சி எரிஞ்ச அதை வந்து மணிகளாக விழுந்த இடங்கள் தான் வந்து இப்போ நம்ம வழிபட்டு இருக்கிற திருவண்ணாமலை சிவப்புமணி. மரகதமணி வந்து ஈரு இங்கோய் மலை அப்படின்னு சொல்கிறாங்க. மாணிக்கமணி வந்து திருவாட்போக்கி, நீலமணி வந்து பொதியமலை, வைரமணி வந்து கொடிமுடி. வைரமணி விழுந்த இடம் இப்போ கொடுமுடியில் என்ன கல் விழுந்ததுக்கு? வைரக்கல். சுருக்கமாக நம்ம மனசில் வச்சுக்கிறதுக்காக சொல்லு. கொடுமுடியில் என்ன கல் விழுந்திருக்கு? இந்த நவரத்னங்களில் கொடுமுடியில் வைரக்கல் விழுந்த பகுதியை தான் அந்த இடத்துல சொல்கிறாங்க. அப்புறம் அதுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அங்கே உள்ளுக்குள்ளே நாலு தீர்த்தம் நமக்கு யாம் இருக்கும். நாலு தீர்த்தம் இருக்குங்களா உள்ள? இல்லை எல்லாம் நேராக போனதே ஆற்றுல குளிச்சுட்டு ஒரு குடத்தில் ஆற்றுலேருந்து எடுத்துகிட்டு போயிட்டே இருப்பீங்களா?
ஆறு, அதில் வந்து நாலு தீர்த்தங்கள் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா வன்னி மரத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய தீர்த்தம் வந்து தேவ தீர்த்தம். மடப்பள்ளிக்கு அடுத்து பக்கத்தில் இருக்கக்கூடியது பிரம்ம தீர்த்தம். நவகிரகத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடியது பரத்வாச தீர்த்தம். நாலாவது தீர்த்தம் காவிரியார். ஸோ இப்படி வந்து அதில் நமக்கு நாலு தீர்த்தங்கள் வந்து கொடுமுடியில் இருக்குது. அந்த நாளை எடுத்து அந்த வன்னி இலையை போட்டு முருகனுக்கு அந்த பங்குனி மாதம் அந்த வெயிலில் அந்த அவரை குளிர்ச்சி படுத்துறதுக்காக இருக்கக்கூடியது. ஸோ அதுதான் வந்து நமக்கு கொடுமுடியினுடைய வரலாறு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு காவடி பூஜைகள் கொஞ்சம் அப்படியே நீங்கள்லாம் பாருங்கள். காவடியில் வந்து ஒவ்வொரு காவடிக்கும் ஒவ்வொரு பலன்கள் இருக்குது இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு காவடி, பால் காவடி, இதுக்கெல்லாம் என்ன ஒரு சிறப்பு அப்படிங்கிறது ஒரு இருபத்தி ரெண்டு பாயிண்ட் இருக்குது. அதெல்லாம் நிறையா இருக்குது. அதெல்லாம் நம்ம வந்து தகவல் தொகுப்பில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு காவடி, இப்போ நம்ம உடல்நிலை சரியில்லைன்னா அதுக்கு வந்து இளநீ காவடி எடுத்துக்கிறது, பணம் சேரணும், நமக்கு பொருளாதார ரீதியாக ரொம்ப சிரமங்கள் இருக்குன்னா அதுக்கு என்ன காவடி அப்படிங்கிறத நம்ம இதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். இல்லைன்னா இந்த டேட்டா கேட்டிங்கன்னா நான் ஜிக்கு ஒரு ஜெராக்ஸ் போட்டு தரேன், எல்லாம் வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா நமக்கு சேவல் மயில். இந்த சேவல் மயில் வந்து நமக்கு எல்லாருமே தெரியும் இல்லைங்களா? புராண கதைப்படி சூரபத்திரனை வந்து தன்னுடைய அந்த வேலை விட்டு எரியும் போது அவர் மாமரமாக மாறி மாமரமாக உருமாறி நிற்கிறாரு. மாமரமாக இருந்தால் நம்மளை தாக்க மாட்டார் அப்படின்ட்டு. அப்போ மாமரத்தில் அவருடைய வேல் பட்டு ரெண்டாக பிளக்குது. ஒன்று சேவலாகவும் இன்னொன்று மயிலாகவும் மாறுது. இப்போ இதில் என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, சேவல் மயில், இந்த மயிலை பற்றி என்ன சொல்கிறாங்கன்னா, ரொம்ப சாந்த தெய்வத்துக்கு முன்னாடி நம்ம போகும்போது மயில் மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறது அதோட மறைபொருள். அவர்கிட்ட போகும்போது சாந்தமான மனநிலையில் இருக்கணும். அங்கேயும் போய் கத்தி கூச்சலிட்டு ஏதாவது ஒரு ஃபோன் வந்து நம்ம டென்ஷன் ஆகி குழந்தைகளை பிடிச்சி அடித்து, அங்கே அன்னதானத்தில் விட மாட்டேங்கிற அவங்க கூட சண்டை ஓட்டி இவன் டோக்கன் கொடுக்கும் இவனை பிடிச்சி அடித்து ஒரே கலவரமே ரத்த கொதிப்பாக. முருகன்ட்ட போயிட்டோம்னாலே மயில் மாதிரி, மயில் பார்த்தீங்கன்னா மனுஷங்க இப்படி வந்தால் நம்மளிருந்து விலகி ஓடும். ரொம்ப சாதுவாக சாந்தமாக அவர்கிட்ட சரணடையணும் அப்படிங்கிறது தான் முருகன் நமக்கு சொல்கிறது. முருகன்கிட்ட போகும்போது மயிலை போல் சாந்தமானதாகவும் வரக்கூடிய எதிர், அதாவது அந்த மாதிரி சாந்த நிலைக்கு வந்துட்டால் அடுத்த நிகழ்வு, அடுத்த நாலு மணி நேரத்தில் மழை வரப்போகுதுன்னா நமக்கு அந்த சென்சேஷன் வேலை செய்யணும். அதை பற்றி ஆறாள் உங்களுக்கு நான் எப்படின்னு சொல்லித்தரேன். அப்போ நம்மளோட சென்ஸ் வேலை செஞ்சதுன்னா நமக்கு வந்து அம்மா மயில் மாதிரி இருக்கணும். அடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிற நிகழ்வு நமது ஏழாம் அறிவு படத்தில் சொல்கிற மாதிரி நமக்கு அந்த இதெல்லாம் நமக்கு வரணும்னா நம்ம வந்து இறைவன் எந்த இறை கோயிலுக்கு போனோம்னாலும் நம்ம போகும்போது நம்மக்கிட்ட அந்த ஒரு அகந்தையோ ஒரு கோபம் இந்த மாதிரியான இது இருந்தால் அது வந்து இறைவனோட எந்த இதுவுமே பழிக்கிறது. நிறைய பேர் அப்படி தான் டென்ஷன்லேயே போயிட்டு பார்த்தியா செய் ஏதாவது செய்யுங்க கஷ்டத்தில் இருக்கிறேன் அப்படின்னு அந்த மாதிரி ஒரு ஆக்ரோஷம் வரும். அப்படியே சாந்தமாக எதுவுமே இல்லாமல் அப்படியே நம்மளை வந்து கிரவுண்ட் லெவலுக்கு கொண்டு வந்துடணும். அப்போ மயிலை வந்து அதுக்கு தான் சொல்கிறாங்க. மயில் அந்த தோகை விரித்து நிற்கும்போது அவர் பிரணவ ஒளி ஓம் அப்படிங்கிறத உருவத்துக்கு நமக்கு வெளிப்படுத்தக்கூடியது ஓம். மயிலினுடைய என்ன சொல்லுவதுங்க, ஓமோட ஒரு உயிருள்ள ஒரு பறவையாக ஓம் அப்படிங்கிறத நமக்கு அந்த மயில் வந்து வெளிப்படுத்துது. அடுத்து ரெண்டாவது த உயிரினம் என்னதுங்க, கொக்கரக்கோ சொல்லுங்கள் எல்லாரும். கொக்கு அப்படின்னா மரம்னு அர்த்தம். கொக்குனா மாமரம்னு இன்னொரு பேர். கொக்கு அருக்கோ, மாமரத்தை இரண்டாக பிளந்தவனே அப்படின்னு டெய்லி சேவல் சொல்லிக்கிட்டே இருக்கு. மன்னவனே, மாமரத்தை இரண்டாக பிளந்த நிமோச்சனம் கொடுத்த மன்னவனே, டெய்லி சேவல் சொல்லிக்கிட்டே இருக்குமா. கொக்கரக்கோ கொக்கரக்கோ அப்படிங்கிறதோட என்ன பொருள் கொடுத்துருக்காங்கன்னா, கொக்கு என்றால் மாமரம், கொக்கரக்கோ என்பதற்கு மாமரத்தை இருகூறாக்கிய மன்னவனே என்பது பொருளாகும். அதனால் சேவலை காலையில் தரிசனம் செய்தால் முருகனே அருள் கொடுத்ததா, முருகனவே பார்த்ததுக்கு சமம். சேவல் யாரும் வளர்த்துறீங்களா? சேவல் யாரும் வளர்த்துறதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்போ சேவலுக்குள்ள ஒரு தத்துவம், மயில் சேவல் அப்படிங்கிறது இல்லைன்னா இந்த ஃபிலாசபி அதிலிருந்து வெளி வேல் பார்த்தா நம்ம வந்து டக்குன்னு முடிவு எடுத்துடக்கூடாது. ஒருத்தர் அடிக்கணும், ஒருத்தர் இப்படி சொல்லிட்டாங்கன்னா அந்த வேல் மாதிரி அகலமாக ரொம்ப நேரம் அதிகமாக அனலைஸ் பண்ணணும். ஏ டு இசட் அவர் என்ன சொல்லியிருப்பார், உண்மையிலுமே அவர் அப்படி சொல்லியிருப்பாரா, இதெல்லாம் சொல்லிட்டு முடிவு எடுக்கும்போது அந்த வேலோட நுனி மாதிரி இருக்கணும், ஷார்ப்பாக இருக்கணும். அந்த வேலோட அகண்ட பகுதிக்கும் வேலோட நுனிக்கும் அதோடைய தண்டுக்கு இதுக்கு எல்லாத்துக்குமே ஃபிலாசபி தத்துவங்கள் இருக்குது. அப்போ வேல் மயில் இதெல்லாம் வந்து நமக்கு உட்காந்துருக்காருங்களா, ரெண்டுக்கும் விஷயத்தை சொன்னவர் இந்த மாதிரி சிரித்த முகமாக போகணும், சரிங்களா? ரைட்டு. அடுத்தது திரு ஆவினன்குடி மூன்றாம் படை வீடு. இந்த மூன்றாம் படை வீடுல வந்து பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் அந்த இடத்துல வந்து வழிபட்டுருக்காங்கன்னு பாருங்கள். சூரியன் எவ்வளோ பெருசு. உதாரணத்துக்கு சொன்னால் பூமியை இந்த இந்த இடத்துல இன்னொரு புதிய ஒரு விஷயத்தை நீங்கள் சேர்த்துக்கணும். ஏன்னா நான் பிபிடியில் இல்லை, எல்லாருமே நூற்றி எட்டு வடை சாத்தி யாராவது ஆஞ்சநேயருக்கு போட்டிருக்கீங்களா? ஏதாவது பிரச்சனைனா நூற்றி எட்டுக்கு ஃபோன் பண்ணியிருக்கீங்களா? யாராவது வண்டியில் விழுந்துட்டாங்க அப்படின்னா எல்லாருக்கும் நூற்றி எட்டு தெரியும் இல்லையா? நூற்றி எட்டு வடை, நூற்றி எட்டு அதை நூற்றி எட்டு முறை சீட்டு எழுதி போட்டால் கல்யாணமாகும். நூற்றி எட்டு தடவை எழுதி போட்டால் ஸ்ரீராம் தேங்காய் உடைக்கிறது அரசியலில் முக்கியமான ஒரு முதல்ல தலைவா நீ பிரதமரானா நான் உனக்கு நூற்றி எட்டு தேங்காய் உடைக்கிறேன்னு எல்லா வார்டு கவுன்சிலரும் சொல்லுவாங்க. அப்போ இந்த நூற்றி எட்டு அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருக்கு. ஆனால் நூற்றி எட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய இது ஆன்மீகத்துக்கும் அறிவியலுக்கும் நம்ம தெரிஞ்சுக்காதோட குறை. ஒன் not eight அப்படிங்கிறது இந்த பிரபஞ்சத்தோட அளவுகோல். இந்த பிரபஞ்சத்தோட அளவுகோல் நூற்றி ஏ அதாவது நிலாவுக்கும் பூமிக்கு இருக்கு இல்லைங்களா, நிலாவுக்கும் பூமிக்கு இருக்கக்கூடிய தொலைவை போல் நூற்றி எட்டு மடங்கு தொலைவு பூமிக்கும் சூரியனுக்கும் உள்ள தொலைவு. இதுதான் வானிலை ஆராய்ச்சியில் சொல்லியிருக்கிறாங்க. நிலாவுக்கும் சூரியனு நம்ம பூமிக்கு இருக்கக்கூடிய தொலைவை போல் பூமிக்கும் சூரியனுக்கும் உள்ள தொலைவு நூற்றி எட்டு மடங்கு. பூமியை போல் நூற்றி எட்டு மடங்கு பெருசு சூரியன். இப்படி நூற்றி எட்டை வச்சு இந்த உலக பிரபஞ்ச பூரா கணக்கு சொல்லிட்டாங்க. அதனால் ராமானுஜர் பெருமாவில் பொங்கச்சோறு வாங்குறதுக்காக கால் மேலே கால் போட்டு அப்படியே தூணை பார்த்து படுத்துக்கிட்டு இதோட நீளம் இத்தனை நீட்டு கல் வெளியில் இவ்வளோ நீட்டிகிட்டு இருக்குது, இத்தனை கல் இருந்தால் இந்த மண்டபம் இந்த மண்டபம் அந்த மண்டபம் அப்படியே அவராக கணக்கு போட்டு கூட்டி கழித்து பார்த்து என்ன பண்ணிட்டாருங்க, பொங்கல் வாங்குறதுக்குள்ளே அவர் ஒரு மேத்தமெட்டிஷியன் ஆகிட்டார். ஆன்மீகத்துக்குள்ளே அவ்வளோ அறிவியல் பொதிஞ்சிருக்கு. சிவலிங்கத்துக்கு மேலே ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்காங்க இல்லைங்களா? ஆ, என்னத்துக்காக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஆ சொல்லுங்கள். குளிர்ச்சிக்கு. Very good. இன்னொன்று வேறு. ஆ ஆன்மீகம், சயின்ஸுக்குள்ளே போவோம். இதைத்தான் ஹோமி ஜஹாங்கீர் பாபா இந்த இந்த கோயிலில் தான் சின்ன பையன்லேருந்து உட்காந்துருந்துருப்பார் போல தெரியுதுங்க. கோயில் வாசல்லே உட்காந்துருந்தவர். எல்லோரும் பிரசாதம் கொடுத்து வீட்டுக்கு போயிட்டாங்க. அவர் மட்டும் பிரசாதத்தை வா வாங்காமல், ஐயா உங்கள்கிட்ட ஒரு டவுட் கேட்கணும், இதுக்கு மட்டும் ஏன் இந்த சாமிக்கு மேலே இந்த பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கீங்க, அதை வேறு நான் டயத்தை நோட் பண்ணேன், ஒன்று புள்ளி ரெண்டு செகண்டுக்கு ஒருக்கா ஒரு ட்ராப் விழுகுது. அப்புறம் இந்த சிவலிங்கத்துக்குள்ளே என்ன இருக்கும், இந்த சிவலிங்கம்னா என்ன, இந்த பாத்திரத்தில் ஏன் அந்த ஊசியாக ஓட்டை போட்டிருக்கீங்களா, இல்லை என்ன சைஸில் வேணாலும் ஓட்டை போட்டு தண்ணியை ஓசு போட்டு பார்க்கலாமா, இல்லைன்னா பைப்பு ஏன் வச்சுருக்கலாமே, தண்ணி திரி விட்டோம்னா அவருக்கு நிறையா குளு குளுன்னு இருப்பார்ல ஏசி மாதிரி சொல்லியிருக்கிறாரு. சிவலிங்கம் அப்படிங்கிறதுல இந்த கல்லோடைய அந்த டிசைனுக்குள்ளே ஒரு வாட்டர் can அளவுக்கு, ஒரு வாட்டர் பாட்டில் அளவுக்கு ஒரு ஹோல்ஸ் எம்டியாக இருக்கும். அந்த ஹோல்ஸுக்குள்ளே பாதரசத்தை கெட்டி பண்ணி உள்ளே லாக் பண்ணியிருப்பாங்க. பாதரசத்தை கெட்டி பண்ணி லாக் பண்ணி அதுக்கப்புறம் பிரதிஷ்டை பண்ணிடுவாங்க. பாதரசத்தை கெட்டி பண்ணிவிட்டு அதுக்கு பேர் சூப்பர் கண்டக்டர். இந்த சூப்பர் கண்டக்டர்னால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கரண்ட்டு தயாரிக்கிற இடத்துல நூறு மெகாவாட் தயாரித்தா கோயம்புத்தூருக்கு வந்து சேர்றது அறுபது மெகாவாட், நாற்பது மெகாவாட் வந்து கரண்ட்டில் ஹீட் எனர்ஜியாக லாஸ் ஆயிரும். கம்பியில் வரும்போதே வெப்பமாக காலியாயிரும். இதை காலி பண்ணணும். இந்த நாற்பதையுமே நம்ம பயன்படுத்தினோம்னா பக்கத்து ஊருக்கு அனுப்பலாம், மேட்டுப்பாளையத்துக்கு அனுப்பலாம், ஊட்டிக்கு அங்கிட்டு மசினகுடி அனுப்பி அங்கிட்டு கே கர்நாடகான கூட கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா. அப்படி இருந்தால் அந்த மாதிரி மெட்டீரியலுக்கு பேர் சூப்பர் கண்டக்டர்னு பேருங்க. அது வந்து பாதரசம் தான். பாதரசத்தை கெட்டி பண்ணோம்னா பாதரசம் அப்படிங்கிறது திட திரவ நிலையில் இருக்காது, டியூவல் நேச்சர் உள்ளது, இருநிலைத்தன்மை உள்ளது, ஆண் பெண் ரெண்டு இல்லாமல் இருக்கக்கூடிய அந்த டிரான்ஸ்ஜெண்டர் மாதிரி அது ஒரு வித்தியாசமான மெட்டீரியல். பாதரசம்னா உலக நாடுகள் இன்றைக்கி வரைக்கும் அது ஒரு மோஸ்ட் பாய்சனஸ் மெட்டீரியல், ஃபோர்த் ரேங்கில் விஷம். அதை வந்து விஷம் உள்ளது. மே அந்த பாதரசம் ஒரு லேபில் இருக்குன்னா வெளிநாட்டு விஞ்ஞானிகள் அந்த ஆய்வகத்துக்குள்ளே வர மாட்டானுங்க. பாதரசத்தை எந்த நாடுமே ரிசர்ச்சுக்கு தொட மாட்டாங்க, நானா தன்னோட உயிர் போயிடும் அப்படின்ட்டு. ஆனால் இன்றைக்கி அந்த காலகட்டத்திலேயே என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, ஹோமி ஜஹாங்கீர் பாபான்னு அந்த சயின்டிஸ்ட் என்ன பண்ணுறாரு, இந்த சிவலிங்கத்தை பற்றி இப்படியே ஆராய்ச்சி பண்ணி கேட்குறாரு, என்ன விஷயம் அப்படிங்கும்போது சிவலிங்கத்துக்குள்ளே வந்து பாதரச கட்டி இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறாரு. அந்த பாதரச கட்டி சக்தி வாய்ந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸை உமிழ்ந்துக்கிட்டே இருக்கும், எனர்ஜி ரிலீஸ் பண்ணிகிட்டே இருக்கும். அந்த எனர்ஜி வரும்போது நல்ல உடம்பு வந்து வாட்டமாக நல்ல உடற்பயிற்சி செஞ்சு நல்ல ஒரு விவசாயி உடம்பாக இருந்தால் தாங்கும். நம்ம வந்து அரையும் குறையுமா பிரசாதம் வாங்க போனாலும் இருந்தால் அவனை அடித்து காலி பண்ணிடும். அதனால் இந்த ஒன்று புள்ளி ரெண்டு செகண்ட் அந்த ட்ராப் வாட்டர் விழுகும்போது அது நார்மலான வேவில் அப்படியே பக்தர்களுக்கு போய் சேரும். எனர்ஜி வந்து நம்ம உடம்புக்கு வர்றதுக்கு வரும் அப்படிங்கிறதுக்கு கூலண்ட் சிஸ்டம் அப்படின்னு இவர் புரிஞ்சுக்கிறார், எழுதிக்கிறார்.
எழுதிட்டு ஹோமி ஜஹாங்கீர் பாபா தான் அணு உலைக்கான மாடலை அந்த புத்தகத்தில் கொண்டு போயிருக்கார். அதை வச்சு உலக நாடுகள் எல்லாம் அடிச்சுட்டு போயிட்டானுங்க. அந்த அந்த மறுநாள் நடந்த ஆராய்ச்சி கட்டுரைகளை சமர்ப்பிக்காததுக்கு முன்னாடியே இப்படி அவர் நம்ம இழந்துட்டோம். இவரை சாகும்போது அப்துல் கலாம் தம்பி மாதிரி ஒரு ஸ்டூடெண்ட்டு அவர், விக்ரம் சாராபாய். இன்றைக்கி நம்ம நாட்டில் எவ் அஞ்சு லட்சம் கிலோமீட்டர், பத்து லட்சம் கிலோமீட்டர், எவ்வளோ லட்சம் கிலோமீட்டர்னாலும் ஒரு ராக்கெட்டை பற்ற வச்சானா அது ஃபெயிலியரே ஆகாது. ஒரு ஈட்டி எடுத்து இப்படின்னு வீசினோம்னா அது நேராக ஜப்பான் போகும், அமெரிக்கா போகும், எந்த நாட்டுக்கு வேணாலும் போகும். ஆனால் எந்த நாட்டுக்கார வீசினாலும் உடனே க கடலில் விழுந்துடும். இந்தியா மட்டும் அந்த ஒரு டெக்னாலஜி காரணம் இவருடைய இழப்பு, ஹோமி ஜஹாங்கீர் பாபா நம்ம நாட்டை சேர்ந்த ஒரு விஞ்ஞானியை நம்ம இழந்துட்டோமே அப்படிங்கிற ஒரு கவலை வந்து மாணவ பருவத்திலிருந்து நிறைய மாணவர்கள் மனசில் ஒரு காயத்தை ஏற்படுத்தினது. அதனாலேயே அப்துல் கலாம், விக்ரம் சாராபாயில் அந்த நாட்டுக்கு அடுத்த தலைமுறை நம்ம எவனுமே நம்பி இருக்கக்கூடாது, நாம் இண்டிபெண்ட்டாக கண்டுபிடிக்கணும், நிறைய செய்யணும் அப்படின்ட்டு சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜிக்காக தங்களை தாங்களே அர்ப்பணிச்சவங்க. இந்த மாதிரி அறுபது சயின்டிஸ்ட் இருக்காங்க. எவ்வளோ பேர் இருக்காங்க? அறுபது பேர் இந்த நாட்டுக்காக வேலை செஞ்சுருக்காங்க. கல்யாணம் பண்ணிக்காமல், குடும்பத்து இது பண்ணாமல், சொத்து வாங்காமல், வீடு கட்டுறது, கார் வாங்குறது, வாய்க்காலை மறித்து பங்களா கட்டுறது, காலேஜ், இது மாதிரி எந்த சிந்தனையும் இல்லை அவங்களுக்கு. இந்த நாட்டை நம்பர் ஒன்று ஆக்கணும் அப்படின்னு. இப்போ இந்த ஹோமி ஜஹாங்கீரோட மரணத்துக்கு அப்புறம் அவரோட பேரில் நம்ம ஏதாவது அவருக்கு ஒரு நன்றியாக இருக்கணும் இல்லையா? அன்றைக்கி நாடு முழுக்க இன்றைக்கி எலக்ட்ரிசிட்டி இருக்கு. அப்போ ஹோமி ஜஹாங்கீர் பாபா நினைவாக நம்ம பண்ணினது BARC, Bhabha atomic research centre. அது இல்லாமல் அணு உலையில் நம்ம ஊரில் இப்போ திடீர்னு ஒரு அணுகுண்டு, ஒரு வார் வருதுன்னா அணு ஆயுதங்கள் விழுந்துட்டா உடனே நம்ம உடம்புல என்ன லாஜிக் தெரிஞ்சுக்குங்க. அணுகுண்டு போட்டால் என்ன பண்ணுவீங்க? உங்களுக்கு கவர்மெண்ட் சொல்லி கொடுத்துருக்காங்களா? பக்கத்தில் கோயம்புத்தூரில் ஒரு குண்டை போட்டுறானுங்க, அடி கதிர்வீச்சு வந்துக்கிட்டே இருக்குது. அப்போ என்ன சொல்லுவாங்க? அணுகுண்டு விழுந்துருச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? அது அதுக்கு நமக்கு முன்னாடி போயிருமே. யாரும் சொல்லிக் கொடுக்கல, யாருக்கும் யாரும் சொல்லிக் கொடுக்கல. உலகம் பூரா அப்படித்தான் இருக்குது. அதனால் இரநூத்தி பதினாலு அணு உலைகள் இருக்குது. எல்லா அணு உலைகளுமே சிவலிங்க வடிவத்தில் இருக்கும். ஹோமி ஜஹாங்கீர் பாபா சிவலிங்க வடிவத்தில் ஏன் இந்த அணு உலையை டிசைன் பண்ணியிருக்காருன்னு ரெண்டு மூணு வெளிநாட்டு க நிறுவனங்கள் வந்து இந்த நியூக்ளியர் ரியாக்டரோட டிசைனை மாற்றி பார்த்தாங்க. மாற்றினா வெடிச்சிடும். சிவலிங்கம் மட்டுமே சக்தி வாய்ந்த எலக்ட்ரோ மேக்னெட் ரேடியேஷனை ஃபுல்லாக சுத்த உள்ளே விட்டு உள்ளே சுற்றிக்கிட்டே இருக்குது, வெடிக்காது. அது சிவலிங்கத்தோட ஸ்ட்ரக்சர். அப்படி உலகத்தில் இருக்கக்கூடிய இரநூத்தி பதினாலு அணு உலைகளுமே சிவலிங்க வடிவில் இருக்குது. சிவலிங்கத்துக்கு மேலே இருக்கக்கூடிய இந்த கூலண்ட் சிஸ்டம் இன்றைக்கி எல்லா அணு உலையிலும் இருக்குது. இதே ஒன் பாயிண்ட் டூ செகண்ட் அந்த கேப் தான் எல்லா அணு உலையிலையுமே சிஸ்டம் இருக்குது. அப்படியே ட்ராப் ட்ராப்பாக விழுந்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அந்த ரேடியேஷனை அப்படியே இது பண்ணிக்கிட்டே இருக்கும். அப்புறம் அது ஒரு கண்ட்ரோல்டு சேஞ்சேஷன். அதுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஆல்ஃபா பீட்டா கதிர்வீச்செல்லாம் உறிஞ்சுறதுக்கு கே கேட்மியம்னு ஒரு செவுரு பதிச்சிருப்பாங்க, அதனால் அது உறிஞ்சிரும். இரநூத்தி பதினாலு அணு உலையுமே கடற்கரை ஒட்டி தான் இருக்கும், தண்ணியை ஒட்டி தான் அணு உலைகள் இருக்கும். கூடங்குளம், கல்பாக்கம் இந்த மாதிரி. என்ன காரணம்னா அணு உலையில் குண்டை போட்டாங்கன்னா டக்குன்னு நம்ம பத்து மோட்டர் வச்சுருக்கோம், இருபது ஹெச்பி மோட்டர், சுவிட்சை தட்டி விட்டு ஓடிடணும் எல்லாரும். அது வாட்டில் கடல் தண்ணியை இறச்சி ஒரு மூணு நாளைக்கு ஊற்றிக்கிட்டே இருந்துச்சுன்னா அங்கே இருந்த கதிர்வீச்செல்லாம் அரெஸ்ட் ஆயிரும். ஸோ நமக்கு தெரிஞ்சுக்கிறது, நம்ம ஏன் சபரிமலை போகும்போது ரெண்டு நேரம் குளிக்கிறோம்னா அணு உலையில் நாலு டிகிரி தான் ரேடியேஷன் ரிலீஸ் ஆகுது அணு உலை சுற்றி. ஆனால் நம்ம உடம்புல இருக்கிற எலும்பு மஞ்சை ஒம்பது டிகிரிக்கு வெளியில் ரிலீஸ் பண்ணும் ஆக்ரோஷமாக. அது குளிக்காதவன்லாம் பார்த்தீங்கன்னா அவனுக்கு பன்னெண்டு டிகிரி வரைக்கும் உமிழும்.
அதனால் ரெண்டு நேரம் பச்சை தண்ணியில் குளித்தவங்களுக்கு இந்த ரேடியேஷன் அரெஸ்ட் ஆகி பிரெயின் வந்து ரொம்ப ஆக்டிவாக வேலை செய்யும். நூறு டென்ஷன் ஆக மாட்டாங்க. பத்து பேர் சொல்கிற விஷயத்துக்கு அழகாக ஆன்சர் பண்ணுவாங்க. அப்போ இந்த இந்த மாதிரியான முறையெல்லாம் கூட நமக்கு ஆன்மீகத்தில் மாலை போடும்போது ரெண்டு நேரம் குளிக்கிறது, பச்சை தண்ணியில் குளிக்கிறது. அந்த பச்சை தண்ணியில் குளிக்கக்கூடிய அந்த நாட்களில் அவங்களுக்கு வேறெல்லாம் ஒன்றுமே விரதம் இருக்கிறது சாமியெல்லாம் இல்லை. அவங்க தண்ணியில் குளித்தா உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த சயின்ஸ் தான் அவங்க உடம்புக்குள்ளே அவங்களே ஒரு புத்துணர்ச்சியை ஃபீல் பண்ணுவாங்க. இப்படி ஹோமி ஜஹாங்கீர் கண்டுபிடிச்சது தான் இந்த நாட் உலகம் பூரா இருக்கக்கூடிய இரநூத்தி பதினாலு அணு உலைகள் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். அடுத்தது நமக்கு வந்து பார்க்குறது சண்முக நதியை பற்றி சொல்ல வேண்டியது இருக்குது. சண்முக நதி பழனியில் நம்ம டாபிக்குள்ளே வந்துட்டு வெளியில் போயிடுறோம். சண்முக நதி அப்படிங்கிறது எல்லாரும் பார்த்துருக்கீங்களா? சண்முக நதியில் வந்து ஆறு ஆறுகள் ஒன்றா சேருதுப்பா. பூம்பாறையில் ஒரு நவபாசன செலவு வச்சுருக்கோம்ல, அந்த தலைவர் கோபுரத்து மேலே விழுந்த தண்ணி இந்த சண்முக நதிக்கு வர்றதுனால தான் சிறப்பு. கொடைக்கானலில் பூம்பாறை, அதுக்கடுத்து போகர் கஜம். போகர் வந்து மூலிகைகள் எல்லாம் ப பாறை இடுக்குகளில் ஊற வச்ச இடம். ட்ரம்மு ட்ரம்மாக பெரிய ரவுண்ட் ரவுண்டாக இருக்குது. நயாகரா ஃபால்ஸ் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு காடு, யானை காடு. கொடைக்கானலுக்கும் பழனிக்கும் இடைப்பட்ட அந்த பகுதி போகர் கஜம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துக்கு நான் ஒரு மூணு முறை போயிருக்கேன். ஸோ அதோட புகைப்படங்கள் இருக்குது. அது கொஞ்சம் தடை செய்யப்பட்ட பகுதி அப்படிங்கிறனால நான் இங்கே அட்டாச் பண்ணல. ஸோ அந்த போகர் கஜத்திலிருந்து வரக்கூடிய தண்ணி, அப்புறம் பழனி வரதம நதி, பாலாறு, அதில் ஆறு ஆறுகள் சொல்கிறேன். பாலாறு, வரட்டாறு, பொருந்தலாறு, சுருளியாறு, கல்லாறு, பச்சையாறு. இந்த ஆறு நதிகள் ஒன்றா பழனியில் அந்த சண்முக நதியில் வரனால அந்த இடத்துல நாம் தீர்த்தமாடி குளித்து போய் வர்றது உகந்தது அப்படின்னு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி, ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி சொல்லியிருக்காங்க. இப்போ போய் குளிச்சிங்கன்னா சோப்பு நாலஞ்சு முறை போட வேண்டிய சூழலில் இருக்குது இன்றைக்கி. அதெல்லாம் உழவார பணி செய்யணும். கம்ப்ளீட்டாக பூச்சி மருந்து எடுத்து எல்லா தண்ணிகளும் பொல்யூட்டாக இருக்குது. யாருமே வேலை செய்யணும். நம்ம நாலு வருஷம் பூரா பாட்டில் பெருக்கிட்டே இருக்கிறோம். சில பசங்களும் கேட்பானுங்க. ஃபாரஸ்ட்டில் ஒருத்தர் கேட்டார், ஒரு ஐஎஃப்எஸ், ஏன் சார் ப்ரொஃபஸராக இருக்கீங்க, பிஹெச்டி டெய்லி பாட்டில் போகிற ஒரு மாதிரி தப்பு, ஒரு மாதிரி இதாக இருக்கு இல்லைங்களா சார், ரெகுலராக இதே செஞ்சுட்டு இருக்கீங்க கண்டினியூஸாக போனால் தொலைகிறானுங்க சார், வண்டியில் விழுந்தான்னா வயிற்றுல குத்தி சாகிறேன், என்னமோ நடந்துட்டு போகுது அப்படிம்பார். சார் நான் வந்து பாட்டிலை பிறக்கிறது தான் எங்கள் வேலை இல்லை, பையனுக்கு ப்ராக்டிஸ் கொடுத்துட்ருக்குறோம் ஒவ்வொரு வருஷமும். பையன் மூணு வருஷம் முடிச்சுட்டு வெளியில் போயிடுவான். எங்கிட்ட படிச்சுட்டு போனவன் நத்தத்தில் போனான்னா அந்த வேலையை செய்வேன். அந்த ஊரில் ஊர் திருவிழாலாம் முடிஞ்சு எல்லாம் குப்பையை போட்டு போயிடுவாங்க. யாருமே சொல்லாமல் அவனாக கேரி பேக் பெரிய சாக்கு எடுத்துகிட்டு போய் சாப்பிட்ற தொன்னை தட்டு அதெல்லாம் எடுத்து போடுவேன். இந்த மாதிரி ப்ராக்டிஸ் தான் நான் இருபது வருஷமாக கொடுத்துட்ருக்கேன் அப்படின்னு அப்புறம் அவர் அதை நிறைவு செஞ்சார். புரிஞ்சுக்கிறது தான் வந்து ஆர்கனைசேஷனுடைய ஒரு பயிற்சி. ஆர்கனைஸ்டாக இருக்கணும். நம்ம நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்ம ஆர்கனைஸ்டாக இல்லாத ஆளுகள்லாம் உயிரோடு இருக்க முடியாது அப்படிங்கிற ஒரு காலகட்டமெல்லாம் வரும் பாருங்க. ஆர்கனைஸ்டாக இருந்தவங்க பூரா நல்ல செல்வ செழிப்பாக, பாதுகாப்பாக, ரொம்ப கல்வியில் இப்போ எங்களோட தொடர்பில் இருக்கிற பசங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஐஐடியில், ஜேஎன்யூவில், டெல்லி எந்த இடத்துல என்னாலும் பணமே இல்லாமல் ஃப்ரீயாக அட்மிஷன் பண்ணி கொடுப்போம். சர்வீஸ் மைண்டு நம்மள்கிட்ட இருக்கும். இந்த குழுவில் என்ன நமக்கெல்லாம் என்ன இருக்கும்? சர்வீஸ் மைண்டு, மணி மைண்டே கிடையாது. யார்கிட்ட எந்த இதுவும் எதிர்பார்க்க. ஸோ அந்த மாதிரி சண்முக நதியை பற்றி சொன்னேன். அடுத்தது நமக்கு வந்து நவபாசான சிலையை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதுதான் முக்கியமான ஒரு தலைப்புங்க. இப்போ நம்ம இந்த டாப்பிக்கில் பூம்பாறையில் இப்போ முருகனுக்கு வந்து இப்போ வந்து போகருக்குள்ளே சப்ஜெக்டுக்குள்ளே வந்துடுறோம் இல்லையா? போகர் அப்படிங்கிற ஒரு போகருடைய படத்தை ஒருக்க பார்த்துட்டு ரைட்டு, போகரை மனசில் நினச்சிக்குவோம். அவர் டிசைன் பண்ண மேலே இருக்கக்கூடிய இப்போ வந்து நவபாசான சிலையை சுரண்டிட்டாங்க அப்படின்னு நம்புறவங்களாம் கை தூக்குங்க. சுரண்டிருப்பானு அப்படின்னு நினைக்கிறவங்களாம். ஆ, very good. இல்லை, இது இயல்பாக எல்லோரும் சொல்லிக்கிறது. இங்கேன்னு இல்லை, உலகம் பூரா அப்படியே நம்பிட்டு இருப்போம் நம்ம. என்னென்னா நவபாசான சிலையை பின்னாடி சுரண்டி வைத்தியசாலையில் விற்றுருவாங்க அப்படி இப்படின்னு, நம்ம சிலை டேமேஜாக இருக்குது அப்படி இப்படிலாம் சொல்லுவாங்க. அது என்ன காரணம்னா, இவர் இங்கே கீழே உட்காந்துருக்கிற சார் வந்து தான் உலகின் முதல் வேதியியல் விஞ்ஞானி.